ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 5 நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நான் வீடியோ வந்து போடுறேன். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு தொடர்ந்து கொடுங்க. ஸோ நான் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டைம் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு ஒர்க்கு செஞ்சு எப்படியாவது பணம் சம்பாதிக்கணுன்றதான் என்னோடய டார்கெட். என்னை அவமானப்படுத்தின என் குடும்பத்து முன்னாடியும் சரி, என்னை விட்டு போன என் புருஷன் முன்னாடியும் சரி, என் குழந்தைங்கள நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரணும்னா இருக்கிற எல்லா டைம்லையும் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சிட்டே இருக்கணும். இதுதான் என்னோடய டார்கெட். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் வாங்கிட்டு போகிறதுக்காக முத்து தோழியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது 4வது ஷிஃப்ட்டு நான் வரேன். ஆல்ரெடி 3 வாட்டி வந்து சாரீஸ் வாங்கிட்டு போனேன். அதில் ஒரு விளாக் மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் வந்து தோழியே இது கண்டிப்பாக வந்து மக்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னாங்க. இப்போ நான் காட்டக்கூடிய எல்லா சிலைகளுமே எவ்வளோ அழகாக இருக்கா. இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம வேஸ்ட்டாக போகக்கூடிய பித்தளை சாமானில் செஞ்சது தான். உங்களால் நம்ப முடியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பித்தளையை ஃபுல்லாக உருக்கி ரோடு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு வீடாக வருவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பித்தளை அலுமினிய பொருட்கள் கொடுங்க, அதை நான் உங்களுக்கு பிடிச்ச அழகான ஒரு சாமி படமாவோ இல்லை கலையான பொம்மைகளாவோ செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இந்த வாட்டர் can என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்து தோழியும் அவங்களுடைய நாத்தனாரும் பொங்கல் காம்படிஷன்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வின் பண்ணது, அதில் பேர் போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. இது போல் அழகான குதிரை மற்றும் புத்தர் சிலை, இந்த மாதிரி நிறைய சிலைகள்லாம் அழகாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தோழி ரசித்து ரசித்து ஒவ்வொன்றும் வீட்டில் வச்சுருந்தாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வீட்டை வந்து எப்போயுமே ரொம்ப க்ளீனாக அழகாக வச்சுருக்கும் போது நமக்கே வந்து ஒரு மனநிறைவு கிடைக்கும். இது உண்மையா இல்லையான்னு மட்டும் எல்லோரும் சொல்லுங்கள். நீட் எக்ஸாமுக்கு புக்ஸ் எல்லாமே தோழி வந்து கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னாங்க. நான் பட் வந்து நீட் எக்ஸாம் எழுதுகிற நிலமையில இல்லை, அதுக்கான ஏஜ் பாரும் எனக்கு இல்லை அப்படின்றதால நான் என்ன பண்ணிட்டேன், புக்ஸ் மட்டும் எடுத்து உங்கள் கூட நான் காட்டுறேன். டிஎன்பிஎஸ்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க புக்ஸ் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அவங்க பிள்ளைங்க வந்து ஸ்கூல் தானே படிக்கிறாங்க, அவங்களுடைய புக்ஸ் எல்லாமே நான் போயிட்டு கொஞ்சம் கேதர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 4க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ புக்ஸையும் தூக்கிட்டு சாரியும் தூக்கிட்டு, இது உக்ராமில்ல டைமுக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப ரேர் பஸ்ஸெல்லாம் வர்றது. இவங்க வீட்டுக்கு வர்றது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணுமே. கண்டிப்பாக நான் போயிட்டு பார்த்தேன். அந்த மெமரிஸ் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நான் போகும்போதுமே எனக்கு வந்து இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கிற அப்படின்ற அந்த ஃபீல் இருக்காது, நம்மளோட வீட்டில் இருக்கிற அப்படின்ற மாதிரி தான் தோழி என்னை கவனித்து அமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரசித்து ரசித்து வச்சுருந்தாங்க. ஒரு வீடு வந்து கலையாக இருக்குது அப்படின்னாலே நமக்கு வந்து பயங்கர மனநிறைவு கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ காட்டக்கூடிய எல்லா.
சிற்பங்களும் சரி, கடவுள் படங்களும் சரி, அலுமினிய பாத்திரத்தில் செஞ்சது தான். வேஸ்ட்டாக போகக்கூடிய அலுமினிய கடாய், அலுமினிய குண்டான், அதை உருக்கி அழகாக செஞ்சுருந்தாங்க. இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான சிங்கப்பெண்ணை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரை ரைஸ் கடை ஒரு பொண்ணு நடத்துகிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா ஃப்ரை ரைஸ் வந்து ஓகே தான், பாய்ஸ் வந்து நின்றுக்கிட்டே செய்வாங்க, நம்ம பார்த்துருக்கோம். கேர்ள்ஸ் வந்து எங்கேயாவது ஒருத்தர் தான் பார்க்க முடியும். அங்கே போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன வயசு ஒரு பூவை பார்த்தேன். அந்த பூவை பற்றி நான் பின்னாடி பேசுகிறேன். ஃப்ரை ரைஸ் போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு தான். ஸோ பெண்ணை எல்லோரும் என்கரேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயை சுத்தம் படுத்துறதுக்காக அவங்க கோஸ் எல்லாத்தையும் வதக்கி அதை கீழே கொட்டிட்டாங்க. அப்போ தான் கடாய் வந்து சுத்தமாகுமா. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி முட்டையெல்லாம் போட்டு இருக்கிற காய்கறியெல்லாம் போட்டு கோஸு, பீன்ஸு, அதுக்கப்புறமா வந்து கேரட்டு எல்லாத்தையும் போட்டு அப்படியே இப்படி அப்படி சொல்லி செம்மையாக கிளறினாங்க. இந்த ஃப்ரை ரைஸ் தான் நான் ஆரம்பத்தில் நானும் முத்து மாற்றி மாற்றி சாப்பிட்டது. அது கூட சில்லி சிக்கனும் இவங்க தான் செஞ்சாங்க. செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே உமன்ஸ் டே அன்றைக்கி தான் இதை வந்து நான் வந்து வீடியோ எடுத்தேன். ஸோ அன்றைக்கி என்னால் போட முடியல. பாப்பா வந்து ரியலாக வீடியோ அப்படின்னு சொன்னோடனே, அப்படியாக்கா கண்டிப்பாக என்னை பற்றி போடுங்கக்கா கொஞ்சமாவது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஏன்னா யாருமே வீடியோ எடுக்கிறா அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஒத்துக்க மாட்டாங்க. இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா, அக்கா கண்டிப்பாக போடுங்கக்கா, நான் ஃப்ரைட் ரைஸ் போடுறது எங்கள் கிராமத்தில் யாருமே என்கரேஜே பண்ண மாட்றாங்கக்கா அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கேர்ள்ஸை பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கும் படிப்பு இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய முடியுமே. ஏன்னு சொல்லி நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கலை. நம்ம வந்து இந்த சமையலை வந்து படிச்சிருந்தா தான் கற்றுக்க முடியும் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு. ஏன்னா அவங்க கேட்ரிங் முடிச்சிருக்காங்களாம், முடிச்சுட்டு பண்ணுறாங்க. ஸோ கேட்ரிங்க்கு ஒரு பேசிக்ஸ் படிப்பு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து படிக்காத யாரையும் நான் எதுவும் சொல்லலை, சரிங்களா? படிக்கலைனாலும் எல்லா விதத்துலேயும் நம்மளால் முன்னேற முடியும். அந்த பிள்ளை சொன்ன எக்ஸ்பிளைனை நான் உங்களுக்கு எதுக்காக சொன்னேன்னா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு ஏன்னு சொல்லி கிராம தாயாங்கெல்லாம் வந்து சொன்னாங்கல்ல, அவங்களுக்காக தான் அதை டெடிகேட் பண்ணுறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு 2 நிமிஷம் தான், கரெக்டாக 2 நிமிஷத்தில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுட்டாங்க. 2 நிமிஷத்தில் சிக்கன் சில்லியும் செஞ்சுட்டாங்க. அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லாமே எடுத்து போடும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாஸெல்லாம் ஊற்றி ஃபைனலாக செம்மையாக டெக்கரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சென்னையில் சிட்டியில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டதில்ல. இந்த கிராமத்தில் இவ்வளோ அருமையாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெருப்பு வந்து லைட்டாக ஒரு துளி நம்ம கை மேலே பட்டாலே வீட்டில் வேலை செய்கிற பெண்களுக்கு அது அந்த நாள் முழுக்க ரொம்ப வலிச்சிட்டே இருக்கும். மினிமம் ஒரு 3-4 நாளைக்கு வந்து கை வலிச்சிட்டே இருக்கும். எவ்வளோ நெருப்பு தெரியுமா பறந்து வருது இதை செய்யும்போது.
அதெல்லாம் நினைக்கும் போது ஏன் பாப்பா உன் கை மேலெல்லாம் படாதான்னு கேட்டால் கையெல்லாம் காமிச்சாங்க அவங்க. இங்கே பாருங்கக்கா எவ்வளோ கண்டிப்பாக படதான் செய்யும், நம்ம தொழிலுக்காக நம்ம சில கஷ்டங்கள்லாம் அனுசரிச்சுட்டு தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிச்சு. இந்த சின்ன வயசில் இவ்வளோ பக்குவம் இருக்குன்ட்டு நான் நிறையா கற்றுட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ நெருப்பு வந்து மேலே பறந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. சில்லி சிக்கன் செய்யும்போது தண்ணி ஊற்றுனா அப்படின்னா மேலே வருமா, அப்படி வந்தால் தான் கரெக்டான டேஸ்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அதை பற்றி தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அவங்க சில்லி சிக்கன் தான் செஞ்சிட்ருக்காங்க. எண்ணெய்லாம் ஊற்றி வெங்காயத்தெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகாலாம் போட்டு அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி முடித்த உடனே நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. உப்பெல்லாம் போட்டுக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணேன். அதுக்கப்புறம் சில்லி பவுடர்லாம் போட்டாங்க. பட் வந்து இதை நம்ம வீட்டில் செஞ்சாலும் இந்த டேஸ்ட் வர மாட்டுது, அது ஏன்னே தெரியல. ஒருவேளை அந்த ஹீட் டெம்பரேச்சர் தான் காரணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் நினைக்கிறேன். நான் நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி வந்ததில்லை. அப்புறம் வறுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாம் போட்டாங்க. போட்டுட்டு ஃபைனலாக அதில் டொமேட்டோ சாஸ் ஊற்றுனாங்களா இல்லை என்ன சாஸ்ன்னு தெரியல. இந்த சாஸ் பேர் தான் எனக்கு தெரியல. பாப்பாட்ட கேட்டேன், அது கம்பெனி சீக்ரெட்கா அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நானும் வந்து விட்டுட்டேன். பட் ரியலி ஹைஜீனிக் தான், ரொம்ப க்ளீனாக சுத்தமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு கொடுக்குறாங்களே. நிறைய பேர் அப்படியே ரோட்டு சைடுனாலே ஒரு மாதிரி பேசுவீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப டேஸ்ட்டாக சுத்தமாக செஞ்சு கொடுத்தாங்க அந்த பாப்பா. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த சைட் போனீங்கன்னா அவங்க கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சில்லி சிக்கன் கொதிச்சிட்ருக்கு. இது கொஞ்சம் ட்ரை ஆன உடனே பார்சல் பண்ணி கட்டி கொடுத்துட்டாங்க. அக்கா கண்டிப்பாக என்ன யூடியூப்பில் போட்டுருவீங்கல்லக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக நான் போடுவேன்டான்னு சொல்லி அவங்க ஃபேஸை நான் வீடியோ எடுத்து அது சேவ் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அந்த பிள்ளைகிட்ட என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சாரிடா பாப்பா, நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சமைச்ச உன் முகத்தை மக்கள்கிட்ட என்னால் காட்ட முடியாமல் போயிடுச்சு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முகம் இருக்குது, முகம் இருக்குது. ஃப்ரை ரைஸும் சில்லி சிக்கனும் செஞ்ச பாப்பாக்காக எல்லோரும் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ அந்த பாப்பா பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். அப்படியே லைக் பண்ணால் எனக்கு காசு வந்து குவிஞ்சிரும்னு மட்டும் தயவு செஞ்சு யாரும் லைக் பண்ணாமல் போயிடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணுறதால காசு வராது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்பவே யூடியூப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாறிடுச்சு. அதனால தான் வீடியோ போடுறதுக்கு எனக்கே கொஞ்சம் பிடிக்கல. 5 டேஸாக வீடியோ போடலை. ஏன்னா இதில் வந்து 1000 வியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு 18 ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க, 13 ரூபா 12 ரூபா பெரிய வீடியோக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிராமத்தையும் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைக்கோல் சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நெல் அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதோடைய மீதி செடியை காய வச்சு இந்த மாதிரி ஒரு இயந்திரத்தில் போட்டு அழகாக ரோல் பண்ணி வச்சுக்குவாங்க. ஏன்னா மாட்டோட முக்கியமான தீவனம் பார்த்திங்கன்னா வைக்கோல் தான். ஸோ ஏர் ஓட்டுற மிஷின்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இயற்கையோட நம்ம கிராமத்தில் ஒரு நாள் ட்ராவல் பண்ணாலே ஒரு பயங்கர சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அது எனக்கு ரொம்பவே கிடச்சிச்சு. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் இதெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் அங்கே போக முடியலல்ல, அந்த வருத்தம் எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அப்பப்போ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் எல்லாத்தையும் பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், அவ்வளோதான். இந்த கண்ணுக்குட்டியை நான் எவ்வளோ கொஞ்ச நாளும் என்னை பார்த்து பயந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னை பார்த்து பயந்தது மட்டும் இல்லாமல் போய் போய் ஒளிஞ்சிக்கிச்சு. எனக்கு கண்ணுக்குட்டின்னா ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில நான் ஒரு கண்ணுக்குட்டி வச்சுருந்தேன். அதுக்கு பேர் வந்து கரடி, கரடின்னு பேர் வச்சுருந்தேன். அது நல்லா கரடி குட்டி மாதிரி பிளாக்காக அழகாக இருக்கும். அந்த கரடி குட்டியாண்டே தான் நான் விளையாடிட்டு இருப்பேன், ஞாபகம் வந்துச்சு. பட் கடைசி வரைக்கும் எவ்வளோ கொஞ்சம் இந்த கன்றுக்குட்டி நம்ம கூட வந்து பழகலை. ஃபைனலாக கொஞ்சம் நேரம் அமைதியாக நின்றுச்சு தடவி கொடுத்த உடனே. ஸோ அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக முத்துத்தோழி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு நான் எல்லா சாரீஸ்லாம் எடுத்துக்கிட்டு பாப்பாவையும் கூப்பிட்டுட்டு ரிட்டன் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்டலில் தான் தம்பியை விட்டுட்டு வந்தேன். ஸோ இவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் ஜேர்னி தான், போயிட்டு வந்துடலாம். 3 ஹவர்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.